நம்ம பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கற்பூர வாழை தான் மரத்தோட வெட்டி எடுத்துன்னு போகிறாங்க கல்யாணத்துக்கு. இது எப்படி வெட்டுறாங்க, எப்படி எடுத்துன்னு போகிறாங்க டீட்டெயிலாக கேட்டு சொல்கிறேன் வாங்க. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு புரியும். இதை பாருங்கள், ஃபுல்லாக வெட்டி வெட்டி போட்டுனே இருக்கிறாங்க. இந்த அண்ணன் தான் அறுக்கிறாரு. அண்ணா, இது எவ்வளோண்ணா வாங்குறீங்க ஒரு மரம்?
ஒரு மரமா 200 ரூபா.
200 ரூபாவா?
ஆ
இது எல்லா டைம்லேயும் வாங்குவீங்களாண்ணா?
ஆஹா, எல்லா டைமும் வாங்க மாட்டோம்.
ஆ ஆ
இது வந்து சீசன் டைம் தான்.
எல்லா டைம்ல வாங்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ
மற்ற டைம்லாம் அவ்வளோ ரேட் விற்காது.
70, 140 மரத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்குவோம்.
ஆ.
மரத்துக்கு ஏற்ற மாதிரி தான்.
இப்போ இது எவ்வளோண்ணா ஒரு மரம்?
சீசன் நேரத்துக்கு இது வந்து 200 ரூபாய்.
200 ரூபாவா?
கூலி.
உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அறுத்தா எவ்வளோண்ணா வரும் கூலி?
எங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக லோடுக்கு ஏற்ற மாதிரி துட்டு 1000 ரூபாய், 1200 ரூபாய்.
ஆ ஆ ஆ
அறகத்து பொறுத்து தான் இருக்குது வேலை நம்மளுக்கு.
ஆ ஆ. இது எப்படிண்ணா இவ்வளோ ஹைட்டு விட்டு வெட்டிடுறீங்களே, இதுக்கு வெட்ட மாட்டீங்களா?
மரம் ஹைட்டாக இருந்தால் ஹைட்டாக வெட்டுவோம்.
ஆ
குள்ளமாச்சுன்னா மரம் வந்து அடியோட இருப்போம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
மரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்போம்.
இது ஃபுல்லாக எங்கண்ணா போகுது லோடு?
எல்லாம் சென்னை தான்.
இங்கே எங்கேயும் லோக்கலில் எங்கேயும் இல்லையா?
லோக்கல்ல யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. சென்னை தான் லோடு லோடாக போகுது.
ஆ ஆ.
மெட்ராஸ்ல வெளியே.
இது எதுக்குண்ணா சைடில் அறுத்து விட்றீங்க அந்த மாதிரியே?
இதெல்லாம் பாலம் வந்து ஒரு 6 பாலம் 5 பாலம் அவ்வளோதான்.
ஆ ஆ
நிறையலாம் இருந்தால் நல்லா இருக்காது. மரம் பாலம் கம்மியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. இது பார்க்கறதுக்கு அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அண்ணன் ஒரு ரெண்டே கீழேயே மரத்தை சாச்சிட்டாரு.
இது நான் அத்த அத்த ஒரு கோடி மரத்து மேலே அறுத்துருப்பேன்.
ஆ ஆ.
ஒரு 5 வருஷம் அறுத்துக்கிறேன்.
இப்போ 5 வருஷமாக இதே வேலை தானா உங்களுக்கு?
ஆமாம், பிறந்ததுலேருந்தே வேலை.
ஆ ஆ.
25 வருஷம் அது வேலை செஞ்சு.
இப்போ சீசன் இல்லாத டைமில் என்னென்ன பண்ணுவீங்க?
சீசன் நேரத்துலையும் இருக்குப்பா வேலை.
ஆ ஆ
சீசன் நேரத்துலையும் எங்களுக்கு போயினே இருக்கும். சீசன் நேரத்தில் வீட்டுக்கு போச்சு நைட்டு ஆகிடும்.
ஆ ஆ
மீதி வச்சு நல்ல 1 2 போயினே தான் இருக்கும் லோடு.
ஆ ஆ
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு வேலையெல்லாம். இதெல்லாம் ஒரு வேலை போயிடுவோம்.
ஆ ஆ.
இதெல்லாம் நம்பி இருக்க மாட்டோம்.
இப்போ இது வேற என்னென்ன வேலைலாம் செய்வீங்க நீங்கள் இதுலையே?
இதுலேயே வாழை தோட்டத்தை பற்றி மொத்த வேலையை எல்லாமே
எல்லாமே எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
வேலை அறுப்போம், காய் வெட்டுவோம்,
இந்த மண் கொத்தி கஷ்டப்பட
ஆ
மண்ணு கொத்தி செதுக்குவோம், பில்லு செதுக்குவோம்.
சேர்ப்போம்.
ஆ ஆ.
அதுதான் வேலை எங்களுக்கு.
வேறு எந்த வேலையும் உங்களுக்கு தெரியாது. வாழை செடி பற்றி A to Z எல்லாமே தெரியும்.
வாழை செடி பயிர் ரெண்டு தான், ரெண்டு தான் எங்களுக்கு வேலையே.
ஆ ஆ
இது சூதாரத்துக்கு தெரியும்.
ஆ ஆ.
சூதாடுவோம்.
போதும்.
இந்த பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அருவா. ரெண்டே செகண்ட்லேயே அறுத்து தள்ளிட்டாரு மரத்தை. இது பார்த்தீங்கன்னா காய் வந்து அரை காயாக இருந்தால் தான் வாங்குவாங்களே, பூ உடைக்காமல் இருக்கணும். பூ வச்சுட்டு இருந்தால் வாங்க மாட்டாங்க. இது கல்யாணத்துக்கு ஃபுல்லாமே கிராண்டாக இருக்கிறதுக்கு வெளியே கட்டுவாங்க வாசப்படியில். அதனால தான் இது ஃபுல்லாக மரமும் வெட்டி அப்படியே லோடு கணக்கில் எடுத்துன்னு போயிடுவாங்க. 100 மரம் 200 மரம் அந்த மாதிரி எடுத்துன்னு போயிடுவாங்க.
வாழை மரம் இல்லாத கல்யாணமே நடத்த மாட்டாங்க.
ஆ.
வாழை மரம் இருந்தால் தான் வாழடி.
இப்போ இது ஃபுல்லாமே வெளியே ஷோ கோசம் தான் கட்டுறாங்களாண்ணா?
சோக்கு இல்லை, இது கட்டினா தான் வாயடி வாயா வாயடியே தான்.
ஆ ஆ ஆ
இது இல்லாத யாருமே கல்யாணமே நடத்த மாட்டாங்க. அப்படி மரமே இல்லைனா கூட இந்த மாதிரி கண் நத்து வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ. அது ஒரு சாங்கி மாரி.
சாமி ஆ சாமி மாதிரி.
ஆ, எல்லாருமே காலங்காலமாக அந்த மாரி தான் பண்ணின்னு வரது.
ம் சரி, அப்படியே போ, அப்படியே வேலை இவங்கெல்லாம் அப்படியே வேலை செய்யறவங்க எடுத்துக்கோ.
இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி இவங்க தான் வெட்டின்னு போனாங்க. அது சைடில் இருக்கிற பக்கம்லாம் நல்லா சூப்பராக துளுத்திச்சு. இப்பயும் அதேமாரி தாங்க வெட்டின்னு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வேலை இருப்போம்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுவும் வேஸ்டேஜ் இல்லை, இது ஃபுல்லாக வாழை இலை அரைப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ஆனால் அரைக்கிறதுக்கு. என்ன அரைக்கிறீங்க இப்போ?
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா? அது இல்லை, இப்போ இந்த சருவு எதுக்கு அரைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
கட்டுறதுக்கு இறக்குறோம்.
கட்டுறதுக்கா? கட்டி தான் எடுத்துன்னு போவீங்களா?
இதை எடுத்து போனோம்.
அப்படியே எடுத்துன்னு போனால் தூக்கின்னு போகிறதுக்கு வாட்டுப்படாதா?
போடப்படாது.
ஆ, ஒவ்வொரு மரத்தை எத்தனை பேர் நான் தூக்கின்னு போவீங்க?
ஒரே ஆள் தான் தூக்குவோம்.
ஒரே ஆள் தானா?
ஆமாம்.
வெயிட் அதிகமாக இருக்குமே நான் வாழை மரத்தை பொறுத்த வரலாம்.
அதெல்லாம் தூக்கணும், பாயமாச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ, நீங்கள் எவ்வளோ நாள்ண்ணா இந்த வேலை செய்கிறீங்க?
ஒரு 15 வருஷம் செஞ்சுங்க.
5 வருஷமாவா? சரி சரிண்ணா. பார்த்தீங்கன்னா ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை அவரே ஒண்டியாக தூக்கின்னு போகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இதே வேலை தான் செய்கிறாராம். இது பாருங்கள், தார் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குதுங்க. ஆனால் பூ உடைக்காமல் இருக்கணும், அப்போ தான் வாங்குவாங்களே. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மரம் பாதி தோட்டத்துக்கு மேலே காலி ஆயிடுச்சுங்க. எல்லாமே வெட்டி எடுத்துன்னு போயினே இருக்கிறாங்க. வெட்டி வெட்டி இப்படியே தோட்டத்து உள்ளே விட்டுருவாங்க. ஆளுங்க ரெடியாக இருக்கிறாங்க வெட்டி எடுத்துன்னு போகிறதுக்கு.
போகிறாங்க சின்ன.
நீங்கள் எத்தனை பேர்ண்ணா வந்துக்கிறீங்க நீங்கள் வேலைக்கு?
நாங்கள் ஒரு 15 பேர் இருக்கிறோம்.
5 பேரா? ஒரே ஆள் தான் தூக்கணும் ஒரு மரத்தை.
ஆ, ஒரு மரம் ஒரு ஆள் தான் தூக்கணும்.
ஆ, இப்போ வெயிட் அதிகமாக இருக்குமே, எப்படிண்ணா தூக்கின்னு போவீங்க?
அது பழகாயிடுச்சு, பழகமாகி போயிடுச்சு, அப்படியே தூக்கி இதாகிடுச்சு.
ஆ, உங்களுக்கு எவ்வளோண்ணா ஒரு நாளைக்கு கூலி?
கூலின்னா 400 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு ஆளுக்கா?
ஆ, காலையில் ம்,
எத்தனை மணி நேரம் வேலை? எத்தனை மணி நேரம் வேலை?
இதோ ஒரு ஹவர் தான்.
ஒரு ஹவருக்கு 400 ரூபாவா? அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டீங்க.
வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ,
மரம்
அவ்வளோதாங்க. மேலே இருக்கிற மட்டை ஃபுல்லாத்தையும் பிரிச்சுட்டு தூக்க போகிறாங்க. நான் இது மரத்தை பொறுத்த வரலன்னா நான் கொஞ்சம் பெனிஃபிட்டு அது மட்டும் சொல்லுங்கண்ணா. வாழை மரத்தை பொறுத்த வரலாம்.
40 ரூபா தருவாங்க.
ஒரு மரத்துக்கு 40 ரூபாவா? 10 மரம் வெட்டினீங்கன்னா 400 ரூபா.
ஆமாம்.
ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக வெட்டுவீங்களா இல்லை கும்பலாக சேர்ந்தா?
இல்லை, எல்லா கும்பலாக பிரிச்சு.
ஆ,
அதுக்காக தனியாள் தூங்குறது, தனியாள் அரைக்கிறது, தனியாள் கட்டுறது, தனியாள், எல்லாம் தனி தனி ஆளுங்க.
எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து அவங்களே பிரித்து எடுத்துப்பாங்களாம் காசு. எத்தனை மரம் வெட்டுறீங்களோ அது பொறுத்துங்க காசு.
ஆமாம், எவ்வளோ மரம் இருக்கணுமோ அதுக்கேற்ற கூலி அவ்வளோ தான்.
ஒரு நாளைக்கு இது இப்போ ஃபுல்லாக எத்தனை மரம்ண்ணா வெட்டுவீங்க இங்கே இருக்குது?
ஒரு நாளைக்கு ஒரு 1000 மரம் வரைக்கும் இறப்போம்.
எவ்வளோ தோட்டத்தில் எவ்வளோ மரம் இருக்குதோ அது ஃபுல்லாத்தையும் வெட்டுறீங்களா?
வெட்டி விடுவோம். 10 ஏக்கர் நபர் காலி பண்ணி விடுவோம்.
ஆ,
2-4 மணி நேரம் இருக்காது, மொத்தம் காலி பண்ணி விட்டுருவோம்.
சரி சரிண்ணா. இது எப்போ சீசன் அப்போ மட்டும்தான் வருவீங்களா?
சீசன் நேரத்தில் கனமாக போவான்.
ஆ, 1 2 தான் எடுப்பீங்க.
மீதி வெத்து நாளில் 1 2 அப்படி போவோம். சீசன் நேரத்தில் ஒரு நாளைக்கு 10 1000 மரம் இருப்போம். 10 லோடுக்கு ஒரு வண்டிக்கு 100 மரம் ஏற்றுவோம், 10 வண்டி ஏற்றுவோம் ஒரு நாளைக்கு மொத்தமே நம்ம.
சரி சரிண்ணா. ஆ, எல்லாமே உங்களுதேவா? கைனிக்காரது எந்த செலவும் இல்லை, உங்களுதே எல்லாமே.
ஆஹா, அவங்களதுலாம் எதுவும் கிடையாது. அவங்க இங்கே விற்றுருவாங்க, நம்ம அறுத்து எடுத்துன்னு போக வேண்டியது தான்.
சரி, ஓகே ஓகே.
ஓனர் இருக்கிறாரு, அவர் கூலி கொடுத்துருவாரு. சாப்பாடு செலவு, டீ செலவு எல்லாம் தான்.
ஆ, நீங்கள் வேலை மட்டும் செஞ்சு மரத்தை மட்டும் எடுத்துன்னு போய் ஏற்றணும் ஆட்டோவில்.
அவனுக்கு கூலி கொடுத்துருவாரு, அவ்வளோதான். அவ்வளோதான். அவங்க தனித்தனி மரம் அறுக்கிற ஒரு ஆள், கட்டுற ஆள் ஒரு ஆள், அவங்கெல்லாம் இந்த வேலை செய்ய மாட்டாங்க.
சரி சரி. ஆ ஆ
நான் தள்ளுற மாதிரி யாரும் தள்ள மாட்டாங்க.
ஆ ஆ நீங்கள் அறுத்து மட்டும்தான் வைப்பீங்க, தூக்கின்னு போகிறதுக்கு தனி.
அது போல் இல்லை, நான் எல்லா வேலையும் செய்வேன்.
ஆ, சரி சரிண்ணா.
அதே போல் எல்லாரும் செய்ய மாட்டாங்க. தூக்கின்னு போவேன், வண்டியில் போய் லோடு ஏற்றுவேன், கட்டுவேன், எல்லாமே செய்வேன்.
ஆ
அது போல் எல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆ ஆ இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற சருவு ஃபுல்லாத்தையும் பிரித்து ஏற்றணும். அப்போ தான் நம்ம தூக்கி போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க கொஞ்சம். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், பல பலன்னு.
இருக்கும் வெளிச்சமாக இருக்கும் உங்களுக்கு.
இது மார்க்கெட்லேயே தாரா விற்றா எவ்வளோண்ணா போவோம்?
ஒரு 500 ரூபா 600 ரூபா போகும்.
500 ரூபா 600 ரூபா போகும். ஆனால் நம்மளுக்கு விவசாயிங்களுக்கு இந்த மாதிரி குத்தா பெஸ்ட்டாக இல்லை மரமாக குத்தா பெஸ்ட்டாண்ணா?
இந்த காற்று வத்துன்னு பிஞ்சிலே குத்துறாங்க.
இப்போ காற்று மாயாச்சா ஆனால் வீந்துடும்.
வேஸ்ட்டாக போகும்.
அதனால் முன்னாடியே நம்ம எச்சரிக்கையாக குத்துடுறோம்.
ம்.
ஜெயபால் சேட்டி ஒன்று கூட சீக்கிரம் அதிகமா.
நம்ம கைனிக்கு ரோட்டுக்கும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அதனால் வெட்டி ரோடு வரல ஏற்றுன்னு போனாங்க. அதுக்கப்புறம் தான் வண்டியில் லோடு ஏற்ற முடியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 15 பேர் இருக்கிறாங்க வேலையில். ஒரு மரத்தை தூக்கின்னு போகிறதுக்கே செம்ம கஷ்டம். ஆனால் வேறு வழி இல்லாத தான் தூக்கின்னு தான் போகிறாங்க. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 மரத்துக்கு மேலே ஏற்றிட்டாங்க.
டிரைவர் டிரைவர்
லோடு ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க வண்டி ஃபுல்லாக.
மேலே ஏறிடுப்பா, மேலே தான்.
அவ்வளோதாங்க, வண்டிக்கு ஃபுல்லாத்தையும் லோடு ஏற்றுன்னு வந்துட்டோம். மரம் பார்த்தீங்கன்னா லைனாக எடுக்கணும். நான் இது ஃபுல்லாக இந்த சைடு எத்தனை மரம், இந்த சைடு எத்தனை மரம்னா?
அது இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5, 6, மொத்தம் 11 மரம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா 5 மரம், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 6 மரங்க. நடுவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொலை வச்சிடறாங்க. கொலையும் போவோம். அப்போ தான் எந்த டேமேஜும் ஆகாது. பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. மரம் ஃபுல்லாக ஒன்று ஒன்றா தூக்கின்னு வந்துனே இருக்கிறாங்க. அப்படியே தூக்கி அடுக்க வேண்டியதாங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக எத்தனை லோடுண்ணா ஏற்றுவீங்க?
ஒரு நாளைக்கு 1000 மரம் ஏற்றுவாங்க.
டெய்லி சென்னை போய் வந்துருமா? ஃபுல்லாக பூ பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் எந்த டேமேஜ் ஆகாது. தாரும் பூவும் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிக்கிட்டோம்.
அவர் ஒரு வீடியோ என்ன அப்படியே
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 மரத்துக்கு மேலே ஏற்றுவாங்களாம் லோடு. டெய்லி சென்னைக்கு தான் போதாங்க. ஃபுல்லாமே கல்யாண ஃபங்க்ஷனு, இந்த ஃபெஸ்டிவலு எல்லாத்துக்குமே டிசைனிங் கோசம் தான் போகுது.
வீடியோ போய் எங்கெல்லாம் ஏறிக்கா சொல்ல
இது தார் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை காயாக தான் இருக்கணும். ஃபுல்லெல்லாம் மூச்சிட்டு இருந்தால் வாங்க மாட்டாங்களாம்.
கீழே சொல்ற நம்பர் போய் கீழே வேணா நம்பர் மரம் வேணா கீ நம்பர் சொல்ற போறது நம்பர்.
தார் பார்த்தீங்கன்னா அரை காயாக இருக்கணும். முத்திட்டு இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. அதேமாதிரி பூ உடைக்காமல் இருக்கணும் மரத்தில் பார்த்தீங்கன்னா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்டி லோடு அதிகமாக ஏறிச்சு. ஒரு 3 பேர் இருந்தால் தாங்க மரத்து மேலேயே வண்டியை ஃபுல்லாக மரம் ஏற்ற முடியும் ஆட்டோக்கு மேலே. நாங்கள் ஏற்றிட்டாங்க ஃபுல்லாக லோடும்.
தார் பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜும் இல்லாமல் தூக்கி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தோட்டத்துலேருந்து அப்படியே தூக்கின்னு வந்துனே இருக்கிறாங்க. லைட்டாக லைனாக வந்துனே இருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 15 பேர் வராங்க. ஒரு தலை ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க முக்கால்வாசி கிட்ட. இன்னொரு தலை இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் இருக்குது, கற்பூரமும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் வாங்கிறது ஃபுல்லாக கற்பூரம் தான் வாங்குவாங்களாம், வேறு எந்த மரமும் வாங்க மாட்டாங்க. மஞ்சள் கூட பூவோட இருந்தால் வாங்குவாங்களா?
மஞ்சள்.
மஞ்சள் வாங்க மாட்டாங்களாம், கற்பூரம் வண்டி தான் வாங்குவாங்களாங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லாக எத்தனை மரம் வெட்டிக்கிறீங்க காலையிலேருந்து இப்போ வந்த வரலாம்?
300 மரம்.
300 மரமா? இப்போ 300 மரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோண்ணா? அப்படியே பிரிச்சுப்பீங்களா காசு?
300 மரம் நம்ம வாடி பிரிச்சுக்குவோம்.
ஆ, காலையில் சாப்பாடு மதிய சாப்பாடு ஓனரே வாங்கி கொடுத்துருவாரா?
வாங்கி கொடுத்துருவாங்க.
இப்போ நீங்கள் சென்னை வரல போயிட்டு இறப்பீங்களா இல்லை லோடு மட்டும் ஏற்றுறீங்களா?
இங்கேயே ஏற்றி அனுப்பிச்சிடுவோம், அவ்வளோதான்.
அங்கே இறக்கிறதுக்கு வேறு ஆள் இருப்பாங்க.
வேறு ஆள் இருப்பாங்க.
ஆ, டெய்லியுமே லோடு போயினே இருக்குமாண்ணா?
வாரத்தில் 3 4 நாளைக்கு.
வாரத்தில் 4 நாள் ரெகுலராக போவோம்.
ம் சீசன் 4 நாள் போகும்.
சீசன் இருந்தாலும் இல்லைனாலும். சரி சரிண்ணா. என்ன தான் பார்த்தீங்கன்னா ஓனரா? நான் உங்ககிட்ட எத்தனை பேர்ண்ணா வேலை செய்கிறாங்க?
5 பேர்.
5 பேரா? நீங்கள் எப்படி ஃபுல்லாமே டேரெக்டாக சென்னை போகிறது மாதிரி தான் எடுப்பீங்களா, லோக்கலில் கூட எடுக்கிறீங்களாண்ணா ஆர்ட்ரு?
லோக்கலில் கூட இருப்போம்.
லோக்கலில் கூடமா? சரி சரிண்ணா.
லோக்கலில் யாருன்னா கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 50 100 முறை கல்யாணத்தில் கட்டுவோம்.
ஆ, எல்லா வேலையும் நீங்களே பார்த்துப்பீங்க.
எல்லா வேலையும் பார்ப்போம்.
உங்களுக்கு அமௌண்ட்டாக காசு மட்டும் பேசி விட்டால் போதுமா?
பேசி விட்டால் போதும். மெட்ராஸில் கூட போய் கட்டு வரோம் கட்சி மீட்டிங்லாம்.
ஆ ஆ,
நாங்கள் தம்பி 500 1000 2000 மரம் கூட கட்டுவோம்.
சரி சரிண்ணா.
ம்.